நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கிராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று ஒன்று. இயேசுவே, நாங்கள் மனுஷரின் பாஷைகளையும் வானத்தின் தூதரின் மொழிகளையும் பேசினாலும் உமது அன்பு நமக்குள் இல்லாவிட்டால் நாங்கள் வெறுமனே சத்தமிடும் வெண்கலமும் ஓசையிடும் கைத்தாளமும் மட்டுமே. இப்பொழுது நாங்கள் உம்மிடத்தில் பணிந்து கேட்கிறோம். எமது உள்ளத்தை உமது தூய அன்பால் நிரப்பும். அந்த அன்பு நீடிய சாந்தமும் ஆழ்ந்த தயவும் கொண்டதாக இருக்கட்டும். அது பொறாமையில்லாமல், அகந்தையில்லாமல், மாறாத பணிவுடன் இருக்கட்டும். பிறரின் நலனை நாடும் உள்ளத்தை எங்களுக்கு தாரும். அன்பு சினமடையாது, பிழைகளை நினைவில் வைத்திராது, அநியாயத்தில் அல்ல, சத்தியத்தில் சந்தோஷப்படும். அந்த அன்பு எமது வாழ்வியல் அடித்தளமாக ஆகட்டும். பரலோக பிதாவே, நாங்கள் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்தும்போது அந்த அன்பின் வழியாக நீர் நமக்குள் நிலைத்து நிற்கிறீர் என்பதை வேதம் கூறுகிறது. அந்த உண்மையை நாங்கள் வாழ்ந்து காட்டிட எங்களுக்கு உதவி செய்து, எங்கள் தினசரி வாழ்வில் உம்முடைய அன்பின் பிரதிபலிப்பாக ஒவ்வொருவரிடமும் மிருதுவான வார்த்தைகள், கருணைமிகு செயல்கள், பொறுமையான மனப்பான்மைகள் வெளிப்படச் செய்தருளும். இயேசுவே, உம்முடைய தூய அன்பினால் எங்களை நிரப்பும். நாங்கள் எங்கு சென்றாலும், எவரை சந்தித்தாலும் அவர்களுக்கு உமது அன்பை உணரச் செய்யும் கருவிகளாக எங்களை பயன்படுத்தும். அந்த அன்பே எங்கள் வாழ்க்கையின் ஒளியாகவும் எங்கள் குடும்பங்களை ஒற்றுமையாகவும் இருக்க கிருபை தாரும். ஆமென்.